முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி புறநகர் வடக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் தொழிற்சங்க பிரிவு சார்பாக ஸ்ரீரங்கத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் முன்னாள் அமைச்சர் திருச்சிராப்பள்ளி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மு. பரஞ்சோதி, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் எஸ். வளர்மதி, முன்னாள் அரசு தலைமை கொறடா கழக அமைப்புச் செயலாளர் ஆர். மனோகரன் ஆகியோர் முன்னிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் பெருமளவில் இரத்த தானம் செய்தனர். அவர்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சிராப்பள்ளி புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளான திருப்புகழ், ஆமூர் சுரேஷ், ஸ்ரீரங்கம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் முரளி அகர்வால், ஆயில் மில் பாஸ்கர் மற்றும் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் திரளாக கலந்து.
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், காவல் தெய்வம் அண்ணன்.